எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம் பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. மெய்யாய் தனியாய் யமானனாம் விமலா.
நமஸ்காரம். மேற்கு மாம்பலத்தில் இருக்குள்ள இங்கே வெஸ்ட் மாம்பலத்தில் நல்லபடியாக கோசந்த சாலா என்னும் பசுமாடுகள் இருநூறு மாடுகள் இருக்கும் இடத்திலிருந்து நாங்கள் வணங்குகிறோம். எங்க ஜபம் பண்ணாலும் இங்க உள்ள ஜபத்தினால நல்ல பலன்கள் கிடைக்கும். இங்க பசுமாட்டுக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கோபூஜை நடைபெறும். அதில் கலந்து கொள்வர் அனைவரும் நல்ல ஒரு பலனை அடைவார்கள் என்பது என்னுடைய கருத்து. அனைவரும் வந்து பிரார்த்தனை செய்தால் அதற்குள்ள கோடி பலன் எனக்கு நல்ல நல்லபடியாக அமையும் என்பது என்னுடைய கருத்து. அதனால கோசாலைக்கு வந்து பசுமாட்டைகளை நமஸ்காரம் பண்ணி வணங்கிவிட்டு போனால் மிகவும் நல்லது. நல்ல பலன் அடைவீர்கள் என்பது என்னுடைய கருத்து. என்னுடைய சார்பாகவும் மக்களின் சார்பாகவும் இந்த கோசாலையின் சார்பாகவும் இது மேன்மேலும் வளரும் என்று நம்பிக்கையுடன் நான் சொல்கிறேன்.
வணக்கங்க. நான் வந்து இங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ஒன்னே கால் வருஷமா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து கோ பூஜை பண்றேன். இது பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து நிறைய நிறைய சேஞ்சஸ் எனக்கு அஹ் பண கஷ்டத்துல இருந்து வீட்டுல இருக்கிற பிரச்சனைல இருந்து எல்லாத்துல இருந்துமே ரொம்ப இது இருந்தது. இந்த மாதிரி இங்க வந்து நிறைய நிறைய நல்லது நடந்திருக்கு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தவறாம வந்து நான் பூஜை பண்றேன். எல்லாரும் வந்து பூஜை பண்ணி இந்த நல்லதை அனுபவிக்கணும்னு நான் நான் வேண்டிக்கிறேன்.
என்ன கொடுக்கணும் பொதுவா கோபூஜை
மாட்டுக்கு வந்து அருகம்புல் தான் எங்க கொடுக்கணும். காலையில பன்னெண்டு மணிக்கு முன்னாலன்னா அகத்திக்கீரை கொடுக்கலாம், இல்லைன்னா தக்காளி எதெல்லாம் மாட்டுக்கு நல்லதோ அதெல்லாம் இங்க கொடுக்குறாங்க. இது வந்து விரும்பி சாப்பிடுங்கிறது வந்து அருகம்புல் தான் ரொம்ப கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து பச்சை கொடுத்தா பாவம் போகும்னு ஒரு பழமொழி இருக்கு. மாட்டுக்கு வந்து பச்சை கலரானது எது கொடுத்தாலும் நம்ம பாவம் போகுங்கிறது ஒரு ஐதீகம்.
இல்ல, சில பேர் கேரட்டு இந்த வெள்ளரிக்காய்லாம் கொடுக்குறாங்க.
எது எதெல்லாம் உடம்பு நல்லதோ மாட்டுக்கு அதெல்லாம் கொடுக்குறாங்க. அருகம்புல் மாத்திரம் இது அகத்திக்கீரை மாத்திரம் பன்னெண்டு மணி வரைக்கும் தான் கொடுக்கணும். அது இல்லாம இந்த கோவோட அந்த வந்து ஒரு ஆக்சிஜன், இந்த சுவாசம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
இந்த மாதிரி மாட்டுக்கு தானம் பண்ணும்போது என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்?
கோமாதாங்கிறது சர்வ இது தேவதைகள் இருக்கிற இடம். இதுல வந்து இதுதான் நல்லது அதுதான் நல்லதுன்னு இல்லைங்க, எல்லா நல்லதுக்குமே அடித்தளம் வந்து இதுதான். இங்க வந்து அந்த நம்ம மஞ்சள் வைக்கும்போது அந்த வார்ம் உடம்புக்குள்ள போறது வந்து நான் ரொம்ப ரொம்ப நினைச்சிருக்கேன். அந்த வந்து நிறைய இடத்துல நம்மள மைண்ட ஃப்ரெஷ் ஆக்கும், அது நம்மள நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கும். இங்க வர்றது வந்து வர்றவங்க இது வந்து அடிக்ஷன் மாதிரி எவ்ரி ஃப்ரைடே வந்தாதான் நமக்கு ஒரு மனசு திருப்தி மாதிரி இருக்கும் ஆக்சுவலா.
பசு பொதுவா பொதுவா பசுக்களுக்கு பொதுவா இந்த காய்கறி எல்லாம் படைக்கிறாங்க. அந்த மாதிரி படைக்கும் போது இந்த சில பேர் வந்து இந்த இதெல்லாம் படைப்பாங்க, இந்த உருளைக்கிழங்கெல்லாம் படைப்பாங்க.
உருளைக்கிழங்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. காய் கோசு தராங்க, கேரட் கொடுக்குறாங்க, இது வெண்டைக்காய் கொடுக்கலாம், அருகம்புல் கொடுக்கலாம், தக்காளி கொடுக்கலாம். சில பேர் வெல்லம் கொடுப்பாங்க. வெல்லம் கொடுத்தா ரொம்ப நல்லது கொஞ்சமா. ஏன்னா வந்து அந்த அருகம் இது அகத்திக்கீரையில வெல்லம் கொடுத்து கொடுக்கலாம். அரிசி மாவு பண்ணி இங்க கொடுக்குறாங்க. அந்த மாதிரிதான் கொடுக்கணும் ஆக்சுவலா.
அந்த மாதிரி கொடுக்கும்போது பூர்வ ஜென்ம பாவம் வந்து கழியுமா?
உருளைக்கிழங்குல கழியும் சொல்ற நிச்சயமா. இங்க சங்கல்பத்திலே இங்க சங்கல்பம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அந்த இது வாத்தியார் வந்து எல்லாமே சொல்றாரு சங்கல்பத்துல. உங்க பூர்வ ஜென்ம பாவம், மாத்ரு தோஷம், பித்ரு சாபம், அப்பா வந்து யாராவது செய்வினை சாபம் எல்லாமே வந்து இங்க வந்து கழியும் இந்த கோ பூஜையில. ஏன்னா லக்ஷ்மி ஆவாகனம் பண்றாங்க பசுல. அந்த பூஜை வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது.
சமுத்திரதனகாயை நம, ஜயாயை நம, மங்களாயை நம, தேவ்யை நம, விஷ்ணுபக்தசரஸ்ருதாயை நம, விஷ்ணுபக்தியை நம, பிரசன்னாட்சை நம, நாராயண சமாசிதாயை நம, தாரித்ரத்வம்சன்யை நம, தேவ்யை நம, சர்வோபத்ர நிவாரண்யை நம, நவதுர்காயை நம, மகாகால்யை நம, பிரம்மவிட்ட சிவாத்மிகாயை நம, திரிகால ஞான சம்பன்னாயை நம, ஸ்ரீ புவனேஸ்வர்யை நம. நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
நமஸ்காரம். ஆக்சுவலாக நான் வார வாரம் நான் வந்துட்டு இருக்கேன் கோ பூஜைக்கு. இங்கே ரொம்ப பிரசித்தியாக ரொம்ப நல்லா நடந்துட்டு இருக்கு. சங்கல்பெல்லாம் பண்ணி அதே மாதிரி கொஞ்சம் நிதானமாகவும் வச்சு செய்கிறாங்க. அதனால மனசு சாந்தி அடையுது. வீட்டில் போனால் ஒரு நிம்மதியும் கிடைக்குது. ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு அதுவும் எனக்கு தெரியுது. ஸோ நல்ல ஒரு பலன் தான் எனக்கு தெரியுது.
பெரியவா சரணம். ஆஹ் நான் வந்து யூஎஸ்லேருந்து வந்திருக்கேன். இங்க வந்து கோபூஜையை பார்க்கறதுக்கு ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கேன். அதுவும் இன்னைக்கு தை வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப நன்னா இருக்கு பார்க்கறதே. அவ்வளோ பாக்கியமா இருக்கு. எனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சதுக்கு பெரிவாளுக்கு நன்றி சொல்றேன். நான் ரொம்ப ரொம்ப நடத்துறா இந்த சங்கர மடத்துல, ரொம்ப நல்லா பண்றா எல்லாருமே. ஆஹ் நிறைய நூத்துக்கணக்கான மனுஷா வந்து கலந்துக்கிறா. ரொம்ப நன்னா இருக்கு. பெரியவா சரணம்.
எங்கிருந்து வரீங்க?
ஆ நான் நியூயார்க்ல இருந்து வரேன்.
நீங்க எங்கிருந்து வரீங்க? எப்படி இருக்கு?
ரொம்ப பெரிய பாக்கியமா இருக்கு.
நம்ம இந்த பசுமடத்துல கோ பூஜை வந்து வார வாரம் நடக்கிறது. இங்க வார வாரம் வந்து அடியேன் நான் கலந்துக்கிறேன். எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்குது. ஒரு கோப்பு ஒரு கோ பூஜை பண்ணாலே சகல தெய்வங்களையும் நம்ம வணங்குற மாதிரி ஒரு ஐதீகம். இத்தனை பசுக்களை நம்ம வணங்கும் போது அத்தனை வந்து நமக்கு வந்து ஒரு சௌகரியத்தையும் நல்ல சௌபாக்கியத்தை கொடுக்கறது எல்லாமே வியாதி இல்லாத தன்மையும் இங்க நடக்கிற கோ பூஜையினால நூறு சதவிகிதம் எல்லாருமே சுகப்படுறா, எல்லாருக்குமே நல்லது நடக்கிறது. கண் நிறைந்த உண்மையா இருக்கு. அடியேன் பார்த்துட்டு வரேன். வார வாரம் நாங்க வந்து இந்த கோ பூஜையில கலந்துக்கிறோம். எதுவும் ரொம்ப சிறப்பா இருக்குன்ற தெரிவிச்சிருக்கேன். சிவாய நம.
கோ பூஜை பண்றா. அதை பார்க்கறதுக்கோசரம் நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். ரொம்ப நல்லா பண்றா. இந்த மாதிரி இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. மாடெல்லாம் வந்து ரொம்ப நல்லா சம்ரக்ஷணை பண்ணி பக்தாள்லாம் நிறைய பேர் வந்து இன்னைக்கு தை வெள்ளிக்கிழமை ரொம்ப கோலாகலமா நடந்திருக்கு.
என் பேர் கிருஷ்ணகுமார். நான் இங்கே ரெகுலராக கோபூஜைக்காக வந்து வர்றது. இந்த கோபூஜை வந்து ரொம்ப பிரமாதமான வழியில் வந்து சேவார்த்திகளுக்காக ரொம்ப அழகாக சங்கல்பெல்லாம் பண்ண வச்சு, அதுக்கப்புறம் அஷ்டலட்சுமி அஷ்டோத்திரம் வந்து சொல்லி பிள்ளையார் பூஜையெல்லாம் வந்து பண்ணி, கிருஷ்ணருக்கு பிரார்த்தனை பண்ணி, எல்லா தெய்வங்களுக்கும் பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி நல்ல விதமாக பூஜை நடக்கிறது. அதுக்கப்புறமா எல்லாரும் கோ பசுக்களை வந்து பிரதர்சனமாக வந்து நிவேத்தியெல்லாம் வந்து முடிச்சு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக பரமாச்சாரிய அனுகிரகம் நடக்குது.
கோ பூஜை செய்யறதுனால உடல்நிலை நல்லா இருக்கும், வீட்டு வீடு விருத்தி ஆகும், உலக சேமத்துக்காக வேண்டிக்கிறாங்க எல்லாரும். இந்த கூட்டு பிரார்த்தனை கூட்டு பிரார்த்தனை மாதிரி. அதனால அவசியம் எல்லாரும் கோ பூஜைக்கு வந்து கலந்துக்கிட்டு நல்லபடியாக அவங்கவுங்க குடும்பத்துக்கு நல்லது தேடிக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
வணக்கம் வணக்கம். காஞ்சி மடத்துக்கு சொந்தமான இந்த கோசாலைக்கு இந்த தமிழ்நாடு முழுவதும் இருந்து நிறைய பக்தர்கள் வந்து பூஜையில் கலந்து கொண்டு தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வருகிறார்கள். இங்கு வந்து வேண்டுவதில் அனைத்தும் நன்றாக நடக்கும் என்பதே ஐதீகம். அதில் பயன்பட்டவர் பல பேர்கள், அதில் நானும் ஒருவன். மகாசுவாமியின் கர்ப்பகிரகம் என்று சொல்லப்படுகிற இந்த கோசாலைக்கு வந்து அனைவரும் பயன்பெறும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இதெல்லாம் சாஸ்வதமானவை. அதனால தனி மனிதர் வழிபாடு தனி ஒரு தனி இயக்கத்துக்காக இல்லை. இந்த பிரார்த்தனையே எல்லா நல்லவர்களுக்காகவும் எல்லா நல்லவர்களுக்காகவும் சொல்லும்போது தீய சக்திகள் திருத்தப்பட வேண்டும். திருத்தப்பட முடியலன்னா அழிக்கப்பட வேண்டும். இதுதான் கிருஷ்ணர் நமக்கு காட்டிய வழி பகவத்கீதையில்.